Hello friends, welcomes to Vels Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல சூப்பரான டேஸ்டான நவராத்திரி ஸ்பெஷல் பச்சரிசி பாயசம் தான் எப்படி வைக்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நூறு கிராம் பச்சரிசி ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. இதை நம்ம குக்கரில் நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கணும். நூறு கிராம் பச்சரிசிக்கு இரநூறு கிராம் நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி நீங்கள் கூடவோ இல்லை குறைச்சோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நட்ஸ் வந்து நீங்கள் எது வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பாதாம் பருப்பும் நான் முந்திரி பருப்பும் வந்து எடுத்திருக்கேன். பாதாம் பருப்பு ஒரு அஞ்சும் முந்திரி பருப்பு ஒரு ஏழு முந்திரி பருப்பும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு திராட்சை, நான் இதில் வந்து கருப்பு திராட்சை வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி திராட்சையை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நெய் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் தேவையான அளவுக்கு. இதை தவிர வந்து இந்த அரிசி பாயசத்துக்கு வந்து பால் ரொம்ப முக்கியம். நான் அரை லிட்டர் நல்லா திக்கான பாலாக எடுத்திருக்கேன். இதை நம்ம காய்ச்சி தனியாக ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் இப்போ அரிசியை வந்து நல்லா குழைய வேக வச்சு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா குக்கரில் ஒரு ஏழு விசில் வச்சு நல்லா குழைய எடுத்துட்டேன். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அரை லிட்டர் பால் இருக்கு இல்லையா, அதை நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்குவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை செய்யறதுக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸை வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வைக்கிறோம், அது மட்டும்தான். ஆனால் வந்து இது செய்யறதுக்கும் டென் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம செஞ்சிடலாம். ஈஸியான வந்து ரெசிபி, நவராத்திரி ஸ்பெஷல் இது. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பால் வந்து ஆட் பண்ணியாச்சு. இதோட நான் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இரநூறு கிராம் சுகரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இரநூறு கிராம் அதே தான் அப்படின்னு கிடையாது, உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்துட்டு ரைஸை மட்டும் நல்லா குழைய வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டாதான் பாயசம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிட்டு இப்போ இது கொஞ்சம் ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. அது திக்னஸ் கொடுத்துருக்கு பாருங்கள். இப்போ எல்லாமே இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் வந்துட்டு சால்ட்டு கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் மட்டும் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா சால்ட்டு இல்லாமல் ஸ்வீட் வந்து நல்லா இருக்காது. ஸோ சால்ட்டு சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம நெய்யில் வந்து வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி திராட்சை, அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு, இதை நம்ம ஆட் பண்ணிக்குவோம். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான அரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பரான பச்சரிசி பாயசம் உங்களுக்காக நான் ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். ரொம்ப ஈஸிங்க செய்யறது. வந்து டைமிங் பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ் தான். ஸோ நீங்கள் இந்த நவராத்திரியில் இந்த அரிசி பாயசத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ரி பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.